Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல வந்து jailer two sunpictures தயாரிக்க நெல்சன் டைரக்ட் பண்ண anirudh music பண்ணக்கூடிய அந்த படத்தினுடைய டீசர் வந்து நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இந்தியாவிலே இல்லாத அளவுக்கு டீசர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்திங்கிற லாங்குவேஜில் கரெக்டாக ஆறு மணிக்கு அந்த டீசருடைய அந்த இதை வந்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய அளவில் தியேட்டரில் அந்த இதை கொண்டாடி தீர்த்தார்கள் ரசிகர்கள். சென்னையில் பார்த்தீங்கன்னா ரோஹிணி தியேட்டரில் அதோடைய டீசர் ரிலீஸ் ஆச்சு. நம்ம அனிருத், நெல்சன் போன்றவர்கள்லாம் அதோட அந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டாங்க. பெரிய வரவேற்பை பெற்று. முதல்ல இந்த டீசர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குறப்ப உண்மையிலேயே மிக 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 ஒரு பிரில்லியண்டான ஒரு ஒர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இரண்டு பேர், ஒரு மியூசிக் டைரக்டரும் ஒரு டைரக்டரும் ஒரு அந்த மசாஜ் பண்ணக்கூடிய சேரில் உட்காந்துருக்குறாங்க. நம்ம ஒரு வாய்ஸ் ஓவரில் வந்து சென்னையில் வந்து பெஞ்சால் புயல் அடிக்குது அப்படிங்கிற ஒரு ரேடியோவில் ஒரு சவுண்ட் வருது. உடனே அனிருத் கேட்குறாரு, நம்ம வந்து சென்னைக்கு போயிடுவோம் அப்படின்னு. சென்னையில் தான் ஏன் புயல வருது, அதனால டிஸ்கஷன் தான் உனக்கு கோவா கூட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த மாதிரி ரெண்டு பேர் கான்வர்சேஷன் பேசிட்டு இருக்கப்ப பின்னாடி முதலை உடைச்சு கொண்டு ரெண்டு பேர் விழுகிறாங்க. பார்த்தா ஒருத்தர் அடிச்சுட்டு விரட்டி வர்றாரு. பார்த்தா ஹீரோ என்ட்ரி ஆகிறார். அவர் போகிறப்ப ஒரு ஒரு விஷயத்தை விட்டுட்டு போயிடுறாரு. பாருங்க, விட்டுட்டு போனது கூட தெரியாமல் இருக்குன்னு பார்த்தா அதுதான் பாம்பு வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்கிரிப்ட். அதாவது ஒரு ஒரு டீசருக்கு ஒரு கதை ரெடி பண்ணி, ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி அது ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்கிற விஷயமே புதுசாக இருக்கு. முந்தையெல்லாம் ஒரு படத்தினுடைய அனௌன்ஸ்மெண்ட் எப்படி வரணும், பேப்பரில் ஒரு விளம்பரம் கொடுப்பாங்க, போஸ்டர் ஒட்டுவாங்க, பூஜைகள் பிரமாண்டமான பூஜைகள் போடுவாங்க, வித்தியாசமான முயற்சிகள் பண்ணுவாங்க. இப்போ பார்த்திபன் மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு புதிய புதிய முயற்சிகளில் வந்து வித்தியாசமான இது பண்ணுவாங்க. இந்த ஜீன்ஸ் மாதிரி படங்கள்லாம் கூட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஜீன்ஸ் கிளாத் மெட்டீரியல்ல கூட விசிட் இன்விடேஷன் அடிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி வித்தியாசங்கள் வந்து அன்னைக்கு பிரிண்டிங் மீடியா இருந்தப்ப பண்ணாங்க. இப்போ சோசியல் மீடியா, எலக்ட்ரானிக் மீடியா உள்ள வந்த, டிஜிட்டல் மீடியா உள்ள வந்த பிறகு டீசர் படத்துக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ண போறோங்கிற ஒரு டீசரை வந்து தயார் பண்றாங்க. லோகேஷ் கனகராஜ் வந்த பிறகு அதை முதல்ல முன்னெடுத்து இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், அந்த லியோவில் பார்த்துருப்போம், ஜெயிலர் ஒன்றில் பார்த்துருப்போம், இப்போ லேட்டஸ்ட்டாக மிஸ்டர் பாரத்னு லோகேஷ் கனகராஜ் தயார் பண்ணுற படத்தை பார்த்துருப்போம். அந்த படத்தினுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ நெல்சன் டைரக்ட் பண்ணக்கூடிய அந்த படத்தினுடைய jailer two பார்ட் டூ வந்து இன்னைக்கு வந்து அதனோட டீசர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிரில்லியண்டான ஒரு ஒர்க். அதாவது ஏனோ தானோ அப்படின்னு பண்ணாமல் பார்க்குறப்பே நமக்கு ஒரு காமெடி இருக்குது, அதில் ஒரு ஒரு சீரியஸ்னஸ் இருக்குது, ஒரு ஆக்ஷன் இருக்குது, ஒரு புதுசாக இருக்குது. எப்படி நம்ம வந்து ஒரு ஒரு எனக்கு அதை பார்க்குறப்ப ஒரு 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 ஆடு விளம்பர படம் பார்த்த மாதிரியே இருந்தது. ஒரு ஹீரோவை வந்து கடைசியாக வந்து ஒரு ஒரு முப்பது நிமிஷம் தான் ஒரு க்ளோஸ்அப்பில் காட்டுறாங்க. மீதி நிமிடம் பூராமே வந்து அந்த ஒரு புயல் வருது, மழை வருதுங்கிற ஒரு பில்டப் சீன்ஸை கொண்டு வந்து கடைசியில் வந்து ஹீரோவை காமிக்கிறங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது உண்மையிலே வந்து புதுசாக இருந்தது. ஒரு புதுதான ஒரு அட்டம்ப்ட், பார்க்கறதுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கு நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க, நிறைய ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணி இந்த டீசரை கொண்டு வந்திருக்காங்க. இந்தியா முழுவதும் இப்போ பெரிய அளவில் ரஜினி ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் இந்த ஒரு பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. யூடியூப் மற்ற மாதிரியான சோசியல் மீடியாஸில் மில்லியன் கணக்கில் அந்த டீசர் போயிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை இது கிளப்பி.
இப்போ rajinikhanth அவர்களுக்கு கிட்டத்தட்ட வயதுகள்லாம் ஆயிடுச்சு. ஏற்கனவே பொலிட்டிக்கலாக கூட இதெல்லாம் விமர்சனங்கள்லாம் ஆயிடுச்சு இல்லை. இந்த வயதிலையும் rajinikhanth ரசிக மனப்பான்மை இருக்கு, ரசிக்கிறாங்க அப்படின்னா என்ன காரணம்?
இல்லை, இந்தியாவிலேயே கிட்டத்தட்ட எழுபது வயதுக்கு மேல் ஒருத்தர் வந்து கதாநாயகனாக ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு. அது பத்தோட பதினொன்னா கிடையாது, சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு, மிகப்பெரிய சம்பளம் வாங்குறாரு, மிகப்பெரிய வருமானம் வருது, மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்கு அப்படின்னா அமிதாப் பச்சனை சொல்லலாம். அமிதாப் பச்சன் அமிதாப் பச்சன் இவரும் ஒரே காலகட்டங்கள் வந்தாலும் கூட அமிதாப் பச்சன் இன்னைக்கு ஹீரோ கிடையாது. அவர் வேற வேற கேரக்டர் ரோல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கும் இளம் நடிகர்களுக்கு ஒரு போட்டியா சம்பளத்துலையும் சரி, ஓப்பனிங்லையும் சரி, பிஸ்னஸ்லையும் சரி போட்டியா நீங்க எழுபது வயசுல ஒருத்தர் ஹீரோ நடிச்சிருக்காருங்கிறது எனக்கு தெரிஞ்சு இந்திய சினிமாவிலே இவர் ஒருத்தர் மட்டும்தான். அது பெரிய ஒரு சாதனைன்னு சொல்லுவேன். ஏன்னா அது அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ரஜினிகாந்துங்கிறவர் அவர் அந்த தொழில் மேல் வைத்திருக்கக்கூடிய அந்த டெடிகேஷன். பத்து மணிக்கு ஷூ அஞ்சு மணிக்கு ஷூட்டிங்னா அஞ்சு மணிக்கு கரெக்டாக நிற்கிறது. இன்னைக்கு ஒரு படம் ரெண்டு படம் நடிச்சவொடனே இன்னைக்கு நடிக்க இருக்கக்கூடிய ஹீரோக்கள் பேசுகிற பேச்சு, மேடையில் அழுகிறது, மேடையில் சிரிக்கிறது, எல்லா பெர்ஃபார்மன்ஸும் மேடையிலே போய் கொட்டி கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு நடிக்கக்கூடிய ஹீரோ. ஆனால் rajinikhanth மாதிரியான ஒரு பக் ஒரு ஒரு இவ்வளோ அனுபவம் உள்ள ஒரு நடிகர்கள் வந்து தயாரிப்பாளர்கள்ட்ட எப்படி இணக்கமாக இருக்கிறாங்க, ஷூட்டிங் ஸ்பாட்ல எப்படி இணக்கமாக இருக்கிறாங்கிறது நிறைய சம்பவங்கள் சொல்லலாம். ஒரு படப்பிடிப்புக்காக நம்ம இங்கே வடசென்னை பகுதியில் ஒரு பக்கம் போகிறாரு, டிராஃபிக்காக இருக்குன்னு உடனே வண்டி நிப்பாட்டி காரை நிப்பாட்டி அங்கே போகிறவர்கிட்ட ஒரு லிஃப்ட் கேட்டு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டார். ஏன்னா அந்த படத்துக்கு அவர் தான் தயாரிப்பாளர், லேட்டாக போனால் கூட யாரும் கேட்க போகிறது இல்லை, அந்த டயத்துக்கு போகணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து எனக்கு அதுதான் வேணும் இதுதான் வேணுங்கிற இந்த வந்தாவும் முடியாது. ஒரு அறுபது பேர் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வேலை பார்க்குறாங்கன்னா அறுபது பேரையும் பெர்சனலாகவே இவர் பேசி அந்த இடத்துல ஒரு நட்பு வளர்த்துக்குவார். யார்ட்டையும் வந்து ஒரு அந்த தயக்கம் இருக்கும்ல, ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார், நம்ம ஒரு சின்ன டெக்னீஷியன், நம்ம எப்படி போய் இவர்கிட்ட பேசுறது, முதலில் அந்த தயக்கத்தை இவர் தான் உடைப்பார். எந்த தொழிலையுமே நீங்கள் சின்சியராக இருந்தால், உண்மையாக இருந்தால், ஹார்ட் ஒர்க் பண்ணால், யதார்த்தமாக இருந்தால் அந்த தொழில் உங்களுக்கு கைவிடாது, அது உயரத்துக்கு உயரத்துக்கு கொண்டு போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்கு rajinikhanth ஒரு உதாரணம். நீங்கள் அவர் மேல் வந்து அரசியல் ரீதியாக விமர்சனங்கள் இருக்கட்டும், மற்ற மற்ற விமர்சனங்கள் இருந்தாலும் கூட rajinikhanth என்கிற ஒரு நடிகர் அவர் தான் முதல் முதலில் அரு உருவாக்கிய பாலச்சந்தர் மீது அவர் வைத்திருந்த மரியாதை, நன்றி கடன். பாலச்சந்தர் ஒவ்வொரு முறையும் கீழே விழுகிற பொழுதெல்லாம் தங்கத்தட்டில் வைத்து தாங்கி தாங்கி மேலே கொண்டு வந்து விட்டார். சொந்த படம் எடுப்பார், சில நேரங்களில் பிரச்சனையாகும், கடனாகும். இது தெரிஞ்சு இவரே நேரடியாக போய் பாலச்சந்தர் அவர்களுக்கு நிறைய உதவிகள்லாம் பண்ணியிருக்காரு, நிறையா தெரியும் அவர். அந்த உடைய தன்மை தான் இன்னைக்கு வந்து எழுபது வயசுலையும் இன்னைக்கு ஹீரோவாக நிற்கிறார். இவ்வளோ பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்குது, இவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது. தொடர்ந்து சன் பிக்சர்ஸ்க்கு இது வந்து மூணாவது படம் பண்ணுறாரு. ஏன்னா சன் பிக்சர்ஸ்க்கும் இவருக்கும் அந்த மாதிரியான ஒரு நிகிறே. நீங்கள் rajinikhanth டேட் கிடைச்சா படம் பண்ணுறதுக்கு ஆயிரம் ப்ரொடியூசர் ரெடியாக இருக்காங்க. தொடர்ந்து சன் பிக்சர்ஸ்க்கே எப்படி பண்ணுறாருன்னா சன் பிக்சர்ஸ் வந்து இவரை வந்து நல்லா கேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் வந்து என்னன்னா, அண்ணாத்தை படம் வந்து ஷூட்டிங் நடக்குது. அந்த நேரங்களில் பயங்கரமான கொரோனா காலங்கள். கொரோனா காலத்தை என்ன பண்ணுறாங்கன்னா இவரை இவருக்கு மட்டும் ஹைதராபாத்ல ஷூட்டிங் நடக்குது, இவருக்கு மட்டும் தனியாக ஒரு சார்ட்டர்ட் ஃபிளைட் போட்டு இவரை பார்த்துக்கிறதுக்கு ஆள் போட்டு ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப கேரிங்காக கவனிச்சுட்டாங்க. அதெல்லாம் வந்து rajinikhanth அவர்களுக்கு ரொம்ப ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையாச்சு. ரெண்டாவது, படங்களை அவங்க சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோட் பண்ணுற விஷயம் இன்னும் முன்னெடுத்து பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து தொடர்ந்து அந்த சன் பிக்சர்ஸோட பண்ணுறாரு. நெல்சன் ஒரு டெலிவிஷன்ல இருந்து வந்த ஒரு இயக்குனர், கோலமாவு கோகிலான்னு வேற ஒரு ஜோனரில் படம் பண்ணிட்டு சூப்பர் ஸ்டாரை வைத்து ஜெயிலர்னு ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படத்தில் ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்துச்சு, இந்த படத்தை எப்படி பண்ண போறாரு, ஓல்டு கெட்டப்பில் இருக்காருன்னு. ஆனால் அந்த படத்துக்குள்ளேயும் ஒரு நெல்சனுடைய ஸ்டைல்னு வச்சிருக்காரு. நீங்கள் எதை சொன்னாலுமே அதுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு பைட்டாக ஒரு காமெடி ட்ராக்கோட கதை சொல்கிற விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப பிடிக்கும். அது பாலா, அது வந்து எனக்கு தெரிஞ்சு பாக்யராஜ் சாருடைய ஸ்கிரிப்ட் பிளே பேட்டர்ன் அது. நீங்கள் பாக்யராஜ் அவருடைய பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாலும் அதில் வந்து ஒரு சின்ன ஒரு காமெடி இருக்கும், சின்ன ஒரு நகைச்சுவை ஒரு ட்ராக் போயிட்டு இருக்கும், அது கேட்கறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதை வந்து நெல்சன் பண்ணுறாரு. இப்போ ஜெயிலர் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சீரியஸான கதை, அப்பா பையன் அப்பா பையன் வந்து ஒரு தப்பான ஆள், அப்பா அது பழி வாங்குறாருங்கிற ஒரு சீரியஸான படத்துக்குள்ள யோகி பாபுடைய காமெடி ட்ராக் இருக்கும். அந்த வில்லனாக இருப்பான், பயங்கரமான கொடூரமான வில்லனாக இருப்பான். பட் அவனை சுற்றி இருக்கிற ஆட்களை காமெடினா இருப்பாங்க. அப்படிங்கிற போது அந்த ஒரு இந்த காமெடியோட கதை சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சலிப்பே தட்டாது. இது வந்து ஜாக்கி ஜானும் ஒரு காலகட்டத்தில் சீரியல் பண்ணுவார். ஜாக்கி ஜான் படம் வந்து ஆக்ஷன் படம் தான், ஆனால் குழந்தைகள் பார்க்கும். ஜாக்கி ஜான் படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் படம், பட் குழந்தைகள் பார்க்கும். ஏன்னா அந்த அந்த ஃபைட் சீனவே காமெடியாக கொண்டு போகக்கூடிய விஷயம். அப்போ நீங்கள் நகைச்சுவையாக எது கொண்டு போனாலுமே அதுக்குள்ளே வந்து போய் ரீச் ஆயிரும். அதுதான் வந்து நெல்சன் ஒரு ஒரு ஸ்டைலாக வச்சிருக்கிறாரு. இந்த படத்துலையும் ஜெயிலர் டூலையும் அதை தான் பண்ண போறாருங்கிறது இந்த டீசர் பார்க்குறப்ப தெரியுது. ஒரு பிரில்லியண்ட்டான ஒர்க்கு, ஃப்ரெஷ்ஷான ஒர்க்காக இருந்தது, புதுசாக இருந்தது. அதாவது அடுத்தடுத்து இந்த மாதிரியான புதுசான விஷயங்கள் வர்றப்ப தான் மக்களும் அதை வந்து ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் பழைய அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு ஒரு பிரம்மாண்டங்கிற பேரில் வேற வேறு ஏதாவது புதுசாக செய்யறங்கிறப்ப யதார்த்தத்தை மீறி சில விஷயங்கள் செய்கிறப்ப வந்து அது வந்து ஒட்டாமல் போயிருது. இந்த படத்துலையுமே ஜெயிலர்லையும் ஜெயிலர் ஒன்லையும் இந்த மாதிரியான ஒரு டீசரில் ரெண்டு பேரும் பேசுகிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ஒரு ஒரு ஸ்டுடியோவில் நெல்சனும் இவரும் பேசுகிற மாதிரி, அனிருத்தும் பேசுகிற மாதிரியான ஒரு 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 சீன் வச்சுருப்பாங்க டீசரில். பட் இதையும் அனிருத்தும் நெல்சன் பேசுகிறாங்க. பட் அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்சியேஷன் காட்டணுங்கிறதுக்காக ஒரு பெரிய ஒரு செட்டு மாதிரி ஒரு பேக் ட்ராப்பு, ஒரு ம மசாஜ் சேரு, அவங்க ரெண்டு பேரும் கூட பேசிக்கிற விஷயம். அப்போ அவர் கேட்பார், அனிருத் கேட்பார், நம்ம கோவாவில் போயிடலாம், உனக்கு என்னப்பா வார வாரம் உன் படம் வருது, என் படம் அப்படியே வருது, அஞ்சு புயல் வந்துருச்சு, ட்ரம்ப்பே திருப்பி வந்து ஆட்சிக்கு வந்துட்டாரு, நான் ஒன்றும் என் படம் வரல அப்படிங்கிறத ஒரு காமெடியாக சொல்கிற மாதிரியான விஷயம் இருக்குது. ரெண்டாவது அனிருத்தினுடைய ஒர்க்கு, அது ரஜினிகாந்துக்கு தனியாக ஒரு பெட்டி வச்சிருக்காரான்னு தெரியல. அந்த ரஜினிகாந்துக்கு மட்டும் ஒரு பெரிய ஒரு மாயாஜாலத்தை தொடர்ந்து பண்ணுறாரு. ரொம்ப பிரில்லியண்டான ஒர்க்காக இருக்குது, புதுசாக இருக்குது, மக்கள் ரசிக்கிறாங்க, ரசிகர்களுக்கு பெரிய பெரிய ஒரு பொங்கல் ட்ரீட் இந்த படம் கொடுத்துருக்கு.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.